Hi hello welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மல்லி பொறுத்தது போதும் புயலாக மாறு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல முடியும். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து மல்லியோட பொறுமையை வந்து அன்னபூர்ணியும் ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விஜய் எல்லாருமே அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து மல்லியோட பொறுமையை வந்து ரொம்பவே வந்து சோதிக்கிறாங்க அப்படின்னு தான் வந்து சொல்ல முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மல்லியை வந்து கஷ்டத்து மேலே கஷ்டம், இன்பத்து மேலே இன்பம், துன்பத்து மேலே துன்பம் அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துட்டே இருக்காங்க நம்ம மல்லிக்கு. பாவம் அந்த மல்லி தான் வந்து எப்போ வந்து நம்ம சிரித்து பேசி வந்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்களே வந்து நமக்கு வந்து இப்படி வந்து பண்ணுறாங்களே துரோகம் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து நினச்சிக்கிட்டாங்க. அதுவும் யார் வந்து பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அன்னபூர்ணியே வந்து இவ்வளோ பெரிய துரோகத்தை வந்து நமக்கு வந்து பண்ணிட்டாங்களே அப்படின்ற மாதிரி வந்து மல்லியோட மனசில் வந்து பதிய வச்சுட்டாங்களே அப்படின்றதான் வந்து என்னுடைய ஆதகம். இந்த ப்ரோமோ பார்க்கறதுக்கே வந்து சத்தியமாக வந்து பிடிக்கலைங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம அன்னபூர்ணியாக வந்து வீட்டை விட்டு வெளியே வந்து துரத்துறதுக்கு வந்து மல்லி வந்து முடிவு பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. மட மடன்னு வந்து போயிட்டு வந்து பேக்கெல்லாம் எடுத்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வந்து பேக் பண்ணிட்டாங்க நம்ம அன்னபூர்ணித்தை. அதுக்கு மேலே வந்து விஜய் வந்து சும்மா சொல்ல வேணும். அவர் வந்து எப்பா சும்மா ஒரு எறும்பு கடிச்சா வந்து பெரிய காண்டாமிருகமே வந்து கடிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து சும்மா நடிப்பார். இப்போ வந்து சும்மாவே போதும், அவ்வளோதான். அன்னபூர்ணியை வந்து வீட்டை விட்டு துரத்துறதுக்கான வந்து வழியை வந்து பார்த்துட்டாங்க. இவ்வளோ பண்ணீங்க, என் கூட தான் வந்து மல்லி இருந்தா, அவள் வந்து எப்படி வந்து சென்ட் பண்ணியிருப்பா, கண்டிப்பாக வந்து அவள் வந்து சென்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. இங்கே இருக்கிறவங்க தான் யாரோ வந்து ஃபோட்டோ வந்து சென்ட் பண்ணியிருக்கணும், அது வந்து யார் அப்படின்றத வந்து உண்மையை வந்து சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே வந்து நம்ம அன்னபூர்ணியை தான் வந்து கை காட்டுறாங்க. ஆனால் சென்ட் பண்ணது வந்து அன்னபூர்ணி இல்லை, எல்லாருக்குமே வந்து தெரியும் ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த இடத்துல ஒரு பெருந்தன்மையாக வந்து ஒரு விஷயம் வந்து பண்ணுறாங்க. யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வெண்பா குட்டிங்க. வெண்பா குட்டி வந்து என்ன சொல்லிட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, டாடா நான் தான் வந்து ராஜிமாக்கும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சித்திக்கும் வந்து ரெண்டு பேருக்குமே வந்து நான் தான் வந்து ஃபோட்டோ வந்து சென்ட் பண்ணேன். அவங்க வந்து பார்த்து வந்து வயிறு ஏறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் வந்து சென்ட் பண்ணேன். மற்றபடி வந்து ஆயா வந்து சென்ட் பண்ணல, பாட்டி வந்து சென்ட் பண்ணல அந்த ஃபோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க. என்னது நீ சென்ட் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கே ஒரு ட்விஸ்ட்டை வந்து கொடுத்துட்டாங்க. யார் அந்த ட்விஸ்ட்டை வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரிக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சிதாவுக்குமே வந்து ட்விஸ்ட்டை வந்து கொடுத்துறாங்க. அவள் வந்து சென்ட் பண்ணலடா, இவ தானே வந்து சென்ட் பண்ணியிருப்பா, குழந்தைக்கு போய் வந்து என்ன தெரியும், அவளுக்கு வந்து ஃபோன் எடுக்கிறதுக்கு கூட வந்து தெரியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கு உடனே வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவளுக்கு வந்து எல்லா விஷயத்தையும் வந்து கற்று தான் கொடுத்துருக்கேன், என்னென்ன பண்ணணுன்றது எல்லாமே வந்து அவளுக்கு வந்து தெரியுங்க்கா, நீ வந்து எப்படி வந்து சொல்லலாம், ஒரு வேளை வந்து அவள் கூட வந்து சென்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து அந்த இடத்துல வந்து அப்போ தான் வந்து யோசிக்கிறாரு. ஒரு வேளை வந்து நம்ம வெண்பா குட்டி கூட வந்து சென்ட் பண்ணியிருக்கோமோ அப்படின்ற ஒரு டவுட்டும் வந்து அந்த இடத்துல வந்து வருது. ஆனால் இருந்தாலுமே வந்து பெரியாள் வந்து கூட இருந்தது யார்? அன்னபூர்ணி தான். அன்னபூர்ணியை வந்து இந்த வீட்டை விட்டு வந்து இதனால் வந்து நீங்கள் பண்ணது எல்லாம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கையெடுத்து வந்து கும்பிட்டுறாரு நம்ம விஜய் இருந்துட்டு. அதுக்கப்புறம் வந்து அந்த இடத்துல இருக்கிறதுக்கான தகுதியே இல்லை, மரியாதையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து கிளம்புறதுக்கான வாய்ப்பும் வாய்ப்பு இருந்துருச்சு. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, என் பெரியம்மாவே வந்து என்னை விட்டு வந்து போக வச்சுட்டிங்களே, என்னுடைய அம்மான்னு என் அம்மா ஸ்தானத்தில் வந்து நான் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன் அவங்களவே வந்து என் வாயால் வந்து நீங்கள் வந்து போக சொல்லிட்டீங்கல்ல, எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் வந்து பொறுமையாக இருக்குன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. உங்களை வந்து எப்படி வந்து சுழட்டி அடிப்பேன்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரியாது. உங்களை போட்டு புரட்டி எடுக்கிறதுக்கான நேரம் வந்து வரும். நான் வந்து பொறுமையாக போயிட்டுருக்கேன் போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஏறி ஏறி வந்து மிதிக்கிறீங்க. இதுக்கப்புறம் வந்து பொறுமையாக போகும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்களா? இதுக்கப்புறம் பாருங்கள், நீங்கள் பண்ணுறதே அப்படியே வந்து டபுள் மடங்காக வந்து நான் வந்து பண்ணி கொடுப்பேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு டைலாக்கெல்லாம் வந்து பேசுகிறாங்க. டைலாக்கெல்லாம் பேசினாலே வந்து மல்லி உன்னால் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா விஜய் சப்போர்ட் வந்து உனக்கு கிடையாது அப்படின்றது வந்து உனக்கு வந்து எப்போ தான் வந்து புரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஏன்னா உனக்கு வந்து புரிய வந்தால் தான், அது முதல்ல வந்து புரிய வந்தால் தான் நீ வந்து அந்த இடத்துல என்ன பண்ணாலுமே வந்து நீ வந்து ஸ்டெபிளாக வந்து நிற்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து சொல்ல முடியும். விஜயை முதல்ல நீ வந்து உன் பக்கம் வந்து பேசுகிறதுக்கான வழியை வந்து கொண்டு வா. அப்போ தான் வந்து நீ வந்து அந்த இடத்துல என்ன பண்ணாலும் வந்து தப்பு வந்து உன் பேர் மேலே வராது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறேன். பார்க்கலாம் மல்லி வந்து என்னென்ன பண்ண போகிறாங்க, என்னென்ன வந்து விஜய்க்கு வந்து எடுத்து சொல்ல போகிறாங்களா, இல்லை என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.